தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் சிவத்தலங்களில் ஒன்றாகவும் பக்தர்களால் போற்றி புகழப்படும் கோவில் madurai Meenakshi Amman கோவில். இக்கோவிலில் நடைபெறும் மிக முக்கியமான பெருவிழா சித்திரை மாதத்தில் நடைபெறும் சித்திரை திருவிழாவாகும். சைவ வைணவ ஒற்றுமையை காட்டும் விதமாக இந்த விழா காலம் காலமாக நடந்து வருவது இவ்விழாவின் தனிச்சிறப்பாகும். இருவேறு மாதங்களில் நடைபெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் விழா மற்றும் கள்ளழகர் கோவில் விழா திருமலை நாயக்கர் மன்னர் காலத்தில் ஒன்றாக இணைக்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற madurai Meenakshi Sundareswarar திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற உள்ளது. குறிப்பாக நாளை வாஸ்து சாந்தியுடன் தொடங்கும் சித்திரை திருவிழா வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி வரை 13 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. madurai மாநகருக்கு கோவில் நகரம், தூங்கா நகரம், கூடல் நகரம் என பல்வேறு பாரம்பரிய பெயர்கள் உள்ளது. உலக புகழ் பெற்றதாகவும் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் தமிழகத்தில் உள்ள முக்கிய ஆன்மீக சுற்றுலா தலமாக விளங்குவது madurai Meenakshi Sundareswarar திருக்கோவில். தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான மாவட்டமான madurai யின் மிகப்பெரிய அடையாளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் ஆகும். அதிலும் தென் மாவட்டங்களில் திருவிழா என்றாலே madurai யில் நடைபெறும் சித்திரை திருவிழாவே வெகு விமர்சையாக நடைபெறும். ஆண்டின் அனைத்து மாதங்களும் திருவிழா நடந்தாலும் madurai யில் நடக்கும் சித்திரை திருவிழா மிகவும் பிரபலம். தமிழகத்தின் பாரம்பரிய திருவிழாக்களில் ஒன்றான madurai chithirai thiruvizha ஆண்டுதோறும் கோலாகலமாக நடத்துவது வழக்கம். இந்த நிகழ்வில் madurai மட்டுமல்லாது தென் மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் இந்த சித்திரை திருவிழாவில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்வார்கள். குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றால் madurai மாவட்டம் முழுவதும் கொடியேற்றம் நடந்ததாக madurai மக்கள் கருதுவார்கள். கொடியேற்றம் செய்யப்பட்ட நாளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு madurai மாவட்டம் முழுவதும் விழாக்கோலமாக காட்சியளிக்கும். கொடியேற்றத்துடன் துவங்கி தீர்த்தம் மற்றும் வேதேந்திர பூஜையுடன் madurai chithirai thiruvizha நிகழ்வு நிறைவடையும். சித்திரை திருவிழா நடைபெறும் 12 நாட்களும் காலை மற்றும் மாலையில் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் ஆகியோர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 மாட வீதிகளில் வலம் வருவார்கள். ஏப்ரல் 12 மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம் காலை 9:55 முதல் 10:19 வரை. ஏப்ரல் 13 காலை தங்க சப்பரம், மாலை சுவாமி பூத வாகனம், அம்மன் அன்ன வாகனம். ஏப்ரல் 14 காலை தங்கச் சப்பரம், மாலை சுவாமி கைலாச பர்வதம், அம்மன் காமதேனு. ஏப்ரல் 15 காலை மாலை தங்க பல்லாக்கு. ஏப்ரல் 16 காலை தங்கச் சப்பரம், மாலை தங்க குதிரை. ஏப்ரல் 17 காலை தங்கச் சப்பரம், மாலை தங்க வெள்ளி ரிஷப வாகனம்.
ஏப்ரல் 18 காலை தங்கச்சப்பரம், மாலை சுவாமி நந்திகேஸ்வரர், அம்மன் யாழி. ஏப்ரல் 19 மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், காலை தங்க பல்லாக்கு, மாலை அம்மன் வெள்ளி சிம்மாசனம். ஏப்ரல் 20 மீனாட்சி திக்விஜயம், காலை மரவர்ண சப்பரம், மாலை இந்திர விமானம். ஏப்ரல் 21 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், காலை வெள்ளி சிம்மாசனம், மாலை தங்க அம்பாரியுடன் யானை வாகனம், புஷ்ப பல்லாக்கு. ஏப்ரல் 22 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேர். ஏப்ரல் 22 கள்ளழகர் எதிர்ச்சேவை. ஏப்ரல் 23 வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குதல். உலக புகழ்பெற்ற madurai மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழாவிற்கான கொடியேற்ற நிகழ்வு பங்குனி திங்கள் 30ஆம் நாள் ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 9:55 மணிக்கு மேல் 10:19 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாள் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் சித்திரை 6ஆம் நாள் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று வெகு விமர்சையாக நடைபெறும். குறிப்பாக அன்று இரவு 7:35 மணிக்கு மேல் 7:59 மணிக்குள் விருட்சக லக்கணத்தில் அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சந்நிதி ஆறுகால் பீடத்தில் வைத்து பட்டாபிஷேகம் நடைபெறும். அப்போது அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு ராயர் கிரீடம் சாற்றி ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட செங்கோல் கொடுக்கப்படும். அதாவது மீனாட்சி அம்மன் madurai மக்கள் பக்தர்கள் புடைசூழ பட்டத்து அரசியாக முடிசூட்டி கொண்டு பாரம்பரிய வேப்பம்பூ மாலை அணிந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடந்த பின்பு சித்திரை மாதம் முதல் ஆவணி மாதம் வரை madurai யில் மீனாட்சி அம்மனின் ஆட்சி தொடங்கும். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு பட்டத்து அரசியாக 4 மாசி வீதிகளில் மீனாட்சி அம்மன் வலம் வருவார். சித்திரை திருவிழாவின் 9ஆம் நாள் திருவிழாவான திக்விஜயம் சித்திரை மாதம் 7ஆம் நாள் ஏப்ரல் 20ஆம் தேதி காலை 7 மணிக்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 4 மாசி வீதிகளில் அம்மன் மரவர்ண சப்பரத்தில் எழுந்தருள்வாள். அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணிக்கு திருவீதி உலா நிறைவுற்று மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு திரும்புவார். மேலும் மாலை 6 மணி அளவில் மீனாட்சி அம்மன் மீண்டும் இந்திர விமானத்தில் 4 மாசி வீதிகளில் வலம் வருவார். திருவீதி உலா நிறைவு பெற்று இரவு 11:30 மணிக்கு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து சேர்வார். சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோவிலில் உள்ள வடக்கு மேற்கு ஆடி வீதியில் உள்ள பிரம்மாண்ட திருக்கல்யாண மண்டபத்தில் சித்திரை 8ஆம் நாள் ஏப்ரல் 21ஆம் தேதி காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெறும்.
அப்போது அப்பன் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிப்பார். அதனைத் தொடர்ந்து அம்மனும் சுவாமியும் திருமண கோலத்தில் மீனாட்சி அம்மன் கோவிலில் பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார்கள். இந்த நிகழ்வின் போது திருக்கல்யாணத்தை பார்க்க வந்த பின் பக்தர்கள் அனைவரும் தங்களின் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளும் நிகழ்வும் நடைபெறும். திருக்கல்யாணத்தை நேரில் பார்க்க வர முடியாத பக்தர்கள் அவர்களது வீட்டிலேயே அந்த மங்கள நேரத்தில் திருமாங்கல்யத்தை மாற்றிக் கொள்வார்கள். சித்திரை திருவிழாவின் 11ஆம் நாள் திருவிழாவான திருத்தேரோட்டம் சித்திரை 9ஆம் நாள் ஏப்ரல் 22ஆம் தேதி காலை மீனாட்சியம்மன் கோவில் பகுதியில் உள்ள தேர்முட்டி பகுதியில் அதிகாலை 5:15 மணி முதல் 5:40 மணிக்கு மேஷ லக்னத்தில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 6:30 மணிக்கு மீனாட்சி திருத்தேர் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்படும். ஏப்ரல் 19ஆம் தேதி madurai கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதியன்று அழகர் மலையில் இருந்து புறப்பட்டு madurai வரும் கள்ளழகருக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி மாலை 3 மாவடி பகுதியில் எதிர்ச்சேவை நடைபெறும். madurai நகர் நோக்கி வரும் கள்ளழகரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்ச்சேவை நிகழ்ச்சி நடைபெறும். சித்திரை திருவிழாவின் இறுதி நாளான ஏப்ரல் 23ஆம் தேதி சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் நிகழ்வு காலை 5:51 மணி முதல் 6:10 மணிக்குள் தங்கக்குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வேடமிட்டு கோவிந்தா கோஷம் முழங்க சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகும் விமர்சையாக கோலாகலமாக நடைபெறும். பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு, தசாவதாரம் ஆகியவற்றைத் தொடர்ந்து கள்ளழகர் மீண்டும் அழகர் மலை திரும்பும் நிகழ்வுடன் madurai chithirai thiruvizha நிறைவு பெறும். இந்த நிகழ்வின் போது madurai மட்டுமல்லாது தென் மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றில் ஒன்று கூடி கோவிந்தா கோஷம் முழங்க கள்ளழகரை வணங்கிச் செல்வார்கள்.